வணக்கம். ஆகஸ்ட் மாதம் இருபத்தி எட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு இரண்டாயிரத்து ஐம்பத்தாறு இன்று வியாழக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசிப்பவர் தமிழ்பிரபா. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சாந்தன், முருகன், பேரறிவாளன் ஆகியோரின் சாவு ஒறுப்பை நிறைவேற்ற இந்திய அரசு முயற்சி செய்த வேளை அம்மூவரின் உயிர் காக்க மரண தண்டனைக்கு எதிராக தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்று ஆகஸ்ட் இருபத்தெட்டு இதே நாளன்று காஞ்சிபுரம் தாலுகா பணிமனையின் முன்பு தன் உடலில் தீமூட்டி ஈகைச்சாவை தழுவிக்கொண்ட வீர தமிழிச்சி தோழர் செங்கொடி வீரமங்கையின் பதினான்காம் ஆண்டு நினைவு வணக்க நாள் என்றாகும். செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணி நேற்று புதன்கிழமை முப்பத்தைந்தாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்ட நிலையில் சிறார்கள் என்று நம்பப்படும் எலும்புக்கூடுகள் உள்ளிட்ட எட்டு எலும்புக்கூடுகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி ரனிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழியில் இதுவரை நூற்று அறுபத்தொன்பது மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நூற்று ஐம்பத்தெட்டு மனித எலும்புக்கூடுகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் செம்மணி மனித புதைகுழியில் அகழ்வின் போது ஆடையொன்று இனம் காணப்பட்டுள்ளது. அந்த ஆடை முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டு சுத்தப்படுத்தப்பட்டாலே மேலதிக விவரங்கள் தெரிய வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்திற்கு செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி அரசு அதிபர் அனுரகுமார திசநாயக்கா விஜயம் செய்யும் போது செம்மணி மனித புதைகுழியை பார்வையிடலாம் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் ஊடகங்களிடம் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். ஒரு லட்சத்து முப்பதாயிரம் தமிழ் மக்களின் கையொப்பத்துடன் நீதியின் ஓலம் என்ற தொனிப்பொருளில் ஆரம்பிக்கப்பட்ட வடக்கு கிழக்கில் எட்டு மாவட்டங்களிலும் சகல பிரதேசங்களிலும் எழுமாறாக சேகரிக்கப்பட்ட தமிழர்களுடைய கையொப்பங்கள் ஐநாவுக்கு செல்லவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஐந்து நாட்களாக தமிழர் தாயகமெங்கும் இந்த கையொப்பங்கள் பெறப்பட்டுள்ளன. செம்மணி உட்பட அனைத்து மனித புதைகுழிகளுக்கும் முழுமையான சர்வதேச நீதி விசாரணை நடைபெற வேண்டும் என்பதுடன் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையில் இலங்கை மீது வலுவான தீர்மானம் கொண்டு வந்து அனைத்து நாடுகளும் தெளிவான நிலைப்பாடு எடுக்க வேண்டும் எனவும் இந்த போராட்டம் வலியுறுத்துகின்றது. தனியார் பேருந்துகளுடன் கூட்டு நேர அட்டவணையில் பேருந்துகளை இயக்கும் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் வேறு சில கோரிக்கைகளை முன்வைத்தும் இலங்கை போக்குவரத்து சபையின் பல தொழிற்சங்கங்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. இதேவேளை இணைந்த நேர அட்டவணை மூலம் அரசாங்கம் இலங்கை போக்குவரத்து சபையை கலைக்க முயற்சிப்பதாக ஐக்கிய தொழிற்சங்க அழைப்பாளர் ஆனந்த பாலித தெரிவித்துள்ளார். அனைத்து போக்குவரத்து சபை சாரதிகளையும் கடமைக்கு சமூகமளிக்குமாறு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவ்வாறு செய்ய தவறி தொழிற்சங்க நடவடிக்கையில் பங்கேற்பவர்களை இடைநிறுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதி போக்குவரத்து அமைச்சர் அறிவித்துள்ளார். இதேவேளை பேருந்துகள் சேவையில் ஈடுபடாதமையால் பயணிகள் பலத்த சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
தொண்டைமானாறு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் நூற்று எட்டு ஜோடிகளுக்கு இன்று திருமணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது. சிங்கப்பூரை வதிவிடமாக கொண்ட துறை தம்பதியினரின் நிதி உதவியில் தாலி, கூரை சேலை மற்றும் திருமணத்திற்கான இதர செலவுகளுக்கு நிதி வழங்கப்பட்டு செல்வச்சந்நிதி ஆலயத்தில் இன்று திருமணம் சிறப்பாக செய்து வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அரச அதிபர் ரணில் விக்ரமசிங்கவின் கைது விடயத்தை தொடர்ந்து அவருடைய விடுதலைக்காக ராஜதந்திர ரீதியிலான எவ்வித அழுத்தங்களும் அரசாங்கத்திற்கு கொடுக்கப்படவில்லை என்று பதில் அமைச்சரவை பேச்சாளரான அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். மேலும் ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணையின் போது கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்ற வளாகத்துக்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றத்திற்குள் நுழைவதற்கு இதுவே சிறந்த தருணம் என தான் நம்புவதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பிரேமநாத் சி தொலவத்த தெரிவித்துள்ளார். தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒருவர் பதவி விலகி எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினராக வாய்ப்பு வழங்கப்பட வேண்டுமென்றும் தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு ஏகபோகத்தை தோற்கடிக்க ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணைந்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டுமென்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். தனக்கு எதிராகவும் பல வழக்குகள் பதினான்கு வழக்குகள் தொடுக்கப்பட்டிருந்தன. எனினும் அவற்றினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை என்றும் தங்கள் மீது தவறு இருப்பதாக ஆதாரங்கள் இருந்தால் வழக்கு தாக்கல் செய்யுங்கள், அதனை சந்திக்க தயாராக இருக்கிறோம் என்றும் அனுர அரசாங்கத்திற்கு மகிந்த ராஜபக்ஷ சவால் விடுத்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி.